Hi hunters, நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். ஹண்டர்ஸ், காற்று ரொம்ப ஓவராக இருக்குது, மழை பெய்கிற மாதிரி இருக்குது, மழை பெய்யக்கூடாது. ஹாய் ஹண்டர்ஸ், நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். நான் சொல்லியிருந்தேன் வெள்ளையங்கிரி விளாக் போடும்போது நம்ம வந்து சதுரகிரி விளாக் கம்பல்சரி போடுறேன்னு. நம்ம சதுரகிரி தான் வந்திருக்கோம். நேற்று நைட்டே வந்து இங்கே ஸ்டே பண்ணியாச்சு, ஓப்பன் பண்ணிட்டாங்க. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். சிவன் தரிசனத்துக்கு ரெடியாகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓம் நம சிவாய். ஹண்டர்ஸ், மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. கூட்டம் கொஞ்சம் நிறையா தான் ஹண்டர்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பேட்ச் வந்து முன்னாடி போயிட்டாங்க, நம்மளை இப்போ தான் அமுச்சு விட்டுட்ருக்காங்க. நம்மளும் அப்படியே போயிட்டே இருக்கோம். கூட்டம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது ஹண்டர்ஸ். இதே ஆடி அமாவாசைக்கு வந்திருந்தால் இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும் ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ், காளியங்கோயில் வந்தாச்சு. ஹண்டர்ஸ், நம்ம வந்து இப்போ காளியங்கோயில் தாண்டியாச்சு ஹண்டர்ஸ். கொஞ்சம் நாய்ஸ் இருக்கும், கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. நம்ம காளியங்கோயில் தாண்டியாச்சு. வாங்க அடுத்து கருப்பு கோயில் இருக்குது. வாங்க அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இங்கிட்டு தாண்டோடனே ஆறு தண்ணி ஓடும், தண்ணி சுத்தமாக இல்லை. நம்ம ஊர் திண்டுக்கல் சைட்லாம் மழை, கிளம்பும்போதே சரியான மழை. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நற்றுணையாவது நம சிவாயவே. ஹண்டர்ஸ் வந்து மனப்பேச்சு கருப்புசாமி கோயில். சாமி தரிசனம் பார்த்தாச்சு, வாங்க கிளம்பலாம். ஹண்டர்ஸ், மாங்கனி ஓட வந்துட்டோம். ஹண்டர்ஸ், மாங்கனி ஓட வந்து கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். தண்ணி இல்லை ஹண்டர்ஸ், எதாவது தண்ணி எதுவும் இல்லை, சும்மா ட்ரையாக தான் இருக்குது ஆறு. ஆ வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
ஹண்டர்ஸ் தண்ணி சுத்தமாக உள்ள ஹண்டர்ஸ், ஃபுல்லாக வறண்டு கிடக்கு, தண்ணி எதுவும் இல்லை ஹண்டர்ஸ். அநேகமாக மேலே தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். கோரக்கர் கோயில்கிட்ட தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நம சிவாய. ஹண்டர்ஸ் நம்ம இப்போ ஏறது வந்து வழுக்குப்பாறை, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மழை டயத்தில் வந்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு கம்பல்சரி. எப்படி இருந்தாலும் எல்லோரும் வலிக்கு விட்ற இடமே தான். வந்து சேஃப்டி இல்லாத இடம் ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் வழுக்குப்பாறை கிராஸ் பண்ணி வந்துட்டோம். இடையில கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி லைட்டாக கொஞ்சம் தேங்கி இருக்குது, அதில் தான் குளிக்கிறாங்க. அது மாதிரி மேலே தண்ணி இருக்குன்னு கீழே சொன்னாங்க. கோரக்கர் போய் பார்க்குறப்ப அங்கே தண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க, குளிச்சுக்கலான்னு. நாங்கள் எப்பயும் அங்கே தான் குளிப்போம். ஏன்னா சுத்தமாக கீழே வந்து தண்ணியே ஓடலை ஹண்டர்ஸ். அதனால் கொஞ்சம் மேலே தான் போய் பார்க்கணும். இங்கிட்டு கிளைமேட் நல்லா தான் இருக்குது ஹண்டர்ஸ், மழையெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வரலாம். இப்போ வந்து ரெகுலராக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சதுரகிரி வந்து ரெகுலராக தினமும் ஓப்பன் பண்ணுறாங்க. ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் ரெகுலராக வந்து அலௌடு இருக்குது. நாலு மணிக்குள்ளே கீழே இறங்கணும்னு சொல்கிறாங்க. நைட் வந்து இங்கே தங்குறது வந்து அலௌடு இல்லை, அதை கொஞ்சம் பார்த்து வாங்க. அடிவாரத்தில் தங்கிக்கலாம், பட் ஆனால் மேலே வந்து மலையில் தங்குறது இல்லை. முன்னாடி பட் ஆனால் மேலே மலையில் தங்குற மாதிரி இருந்துச்சு, இப்போ வந்து மலையெல்லாம் தங்குறது இல்லை ஹண்டர்ஸ். நாங்கள் இப்போதைக்கு காளியங்கோயில் தாண்டி வனப்பேச்சி கருப்புசாமி கோயில் தாண்டியாச்சு, மாங்கனி ஓடை தாண்டி வழுக்குப்பாறை தாண்டி வந்துட்டோம். நாங்கள் கொஞ்சம் வேகமாக ஏறணும், ஏறிட்டு சிவ தரிசனத்துக்கு ரெடியாகும். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். நற்றுணையாவது நம சிவாயவே. வாங்க கண்டிப்பாக பண்ணுவோம். ஹண்டர்ஸ் சுத்தமாக தண்ணி இல்லை ஹண்டர்ஸ். இந்த கொஞ்சம் ஓடையில் லைட்டாக தண்ணி இருக்குது, அதில் குளிச்சு கொஞ்சம் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காங்க. ஆ மேலே போவோம்.
அதான் அங்கே உட்காந்து சாப்பிடுவோம். அந்த அந்த மலையில மேல அங்கே உட்காந்து சாப்பிடுவோம்.
ஹண்டர்ஸ் நம்ம வந்து இப்போ சங்கிலிப்பாறை போயிட்டுருக்கோம். சங்கிலிப்பாறை வந்தாச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹண்டர்ஸ் வரணும். இந்த சங்கிலிப்பாறை தாண்டோன்னா கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது, நல்லா குளிக்க முடியாது. ரெண்டு கயிறு கட்டியிருக்காங்க, அதில் வராங்க. தண்ணி ஹெவியாக ஓடும் ஹண்டர்ஸ். இந்த லைனில் அப்போ அந்த கயிறுல தான் ஏறுற மாதிரி இருக்கும். ஹண்டர்ஸ் மழை கொஞ்சம் நிறையா பெய்யும்போது அந்த ஒரு கயிறு ஒன்று தெரியுது பாருங்கள், அந்த லைனில் தான் வந்து எல்லோரும் ஏறி போகிற மாதிரி இருக்கும். மழை ரொம்ப பெஞ்சுனா இங்கிட்டு ரொம்ப வெள்ளம் போகிற மாதிரி இருக்கும். அந்த கயிறை பிடிச்சி தான் கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹண்டர்ஸ் நான் வெள்ளையங்கிரி பிளாகில் சொல்லியிருப்பேன், சதுரகிரியில் இதே மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு. அந்த இடம் தான் ஹண்டர்ஸ். அப்படியே அப்படி மேலே ஏறும் ஹண்டர்ஸ். பார்க்கலாம். ஹண்டர்ஸ் காற்று ரொம்ப அடிக்குது ஹண்டர்ஸ். பாதி மலை ஏறி வந்திருப்போம். இன்னும் வாய்ஸ் பின்னாடி ரெக்கார்ட் பண்ணி தான் போட்டு விட்ருக்கேன், குச்சிக்காதீங்க. காற்று நல்லா ஹெவியான காற்று ஹண்டர்ஸ், வாய்ஸ் சுத்தமாக கேட்கல. நான் ரெட்டைலிங்க வந்தோம்னா பாதி மலை கலந்த மாதிரி ஹண்டர்ஸ். நற்றுணையாவது நம சிவாயவே. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
நம்மளுக்கு எப்பயுமே ஸ்டார்டிங் தான். இல்ல ஸ்டார்டிங் தான் பயம், அதுக்கப்புறம் அதை பத்தி நினைக்கிறது இல்ல. அதுதான் கஷ்டம். கொழுப்புலாம் குறைஞ்சிடும். இனிமே எத்த பேச மாட்டேன். ஆ இந்தா நான் பிடிச்சிக்கணும்.
ஹண்டர்ஸ் நேற்று மழை பெஞ்சுனாங்க, பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்குது. கூட்டம் நல்லா கூட்டம் ஹண்டர்ஸ். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஹண்டர்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இன்னும் ரெட்டைலிங்க வந்துட்டு வரல. வியூ சூப்பராக இருக்கு ஹண்டர்ஸ். கூட்டம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கு ஹண்டர்ஸ்.
வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இந்த சைடில் கடையெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா எனர்ஜி ஏற்றிட்டு லெமன் சோடா குடிச்சிட்டு கிளம்பலாம். இடையில கடை போட்டிருக்காங்க. எனர்ஜி ஏற்றிட்டு கிளம்பலாம். ஒரு லெமன் சோடா குடிச்சிட்டு லெமன் சோடா குடிச்சாச்சு. கொஞ்சம் அப்படியே தெம்பா அப்படியே நம்ம சிவதரிசனத்தை கண்டினியூ பண்ணலாம். ஓம் நம சிவாய. டெஸ் ரெட்டையில் கண்டினியூ வந்தாச்சு. டெஸ் பாதி தூரம் கடந்திருக்கோம். மீதி வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். நம சிவாய். டெஸ் ரெட்டைலிங்கம் பார்த்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, கிளம்புறோம். ரெட்டைலிங்கம் பார்த்தாலே நீங்கள் பாதி தூரம் கடந்துட்டீங்கன்னு அர்த்தம். அது பாதி தான். அவங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். கொஞ்சம் மூச்சு வாங்குது. காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்றுடிக்குது. டெஸ் டெஸ் மேலே இருந்ததுக்கப்புறம் ஓப்பன் பேஸ் நடக்கிற மாதிரி இருக்குது. ஹண்டர்ஸ் இதான் ஹண்டர்ஸ் நாவல் ஊற்று. பின்னாடி பேக்ரவுண்டில் இருக்கும் பாருங்க. ஹண்டர்ஸ் அண்ணன் ஒருத்தர் இறங்குறாரு. இதுதான் வந்து வருஷநாடு பாதை. தேனியிலேருந்து வரவங்க இந்த பாதையில் தான் வந்து சதுரகிரியில் எல்லாம் ஜாயிண்ட் ஆவாங்க. இதுலேருந்து ஒன்றா போகிற மாதிரி இருக்கும். ஹண்டர்ஸ் பிலாவடி கருப்புசாமி கோயில் வந்துட்டோம். வந்துட்டாலே எங்கள் கோயில் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் போயிடலாம். சாமி எடுக்க விட மாட்டாங்க. ஹண்டர்ஸ் பிலாவடி கருப்பு கோயில் வந்தாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் போய் சிவ தரிசனத்துக்கு ரெடியாகிடலாம். கூட்டம் இருக்குது. ஆனால் அங்கே எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். துணையாவது நம்ம சிவாயவே. ஹண்டர்ஸ் வெளிக்கிட்ட ரீச் ஆயாச்சு. ஹண்டர்ஸ் கடை போட்டிருக்காங்க. கடையை பார்த்தா போதும், கோயிலுக்கு வந்துட்டோம்.
எஸ், கரெக்டாக ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆச்சு ட்ராவலு. உட்காரலாம் சேர்த்து ஒரு மணி நேரம் தாண்டி இருக்கோம். கோயில்கிட்ட வந்தாச்சு ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் நம்மகிட்ட ரீச் ஆயாச்சு. ஹண்டர்ஸ் சங்கு சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். வந்தாச்சு ஹண்டர்ஸ். தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லாருக்கும் நிறைவாக போற்றி. கோயிலுக்கு வந்தாச்சு ஹண்டர்ஸ். உள்ளே வந்து மொபைல் வந்து not allowed. சாமி பார்க்கும்போது போயிட்டு வந்து வீடியோ கண்டிப்பாக பண்ணலாம். அடுத்து சந்தன மகாலிங்கம் பார்க்க போகலாம். ஹண்டர்ஸ் இவ்வளோ நேரம் ஏறி வந்தது இந்த என்ட்ரன்ஸை பார்த்தோன்னே எதுவுமே வந்து வழியெல்லாம் மறந்து போச்சு ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் கோயில் வந்தாச்சு. நம்ம பயணம் வந்து இன்னும் நிறைவேறலை. அடுத்து ம சந்தன மகாலிங்கம் பார்க்க போகணும். இங்கே வந்து சுந்தர மகாலிங்கம் இருக்கார், அவரை பார்த்துட்டு மேலே போகணும். வாங்க அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். உள்ளே வந்து செல்லு not allowed. மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹண்டர்ஸ் காற்று கொஞ்சம் ஓவராக அடிக்குது. நல்ல தரிசனம், சுந்தர மகாலிங்கத்தை வந்து தரிசிச்சாச்சு. அடுத்து நம்ம சந்தன மகாலிங்கம் பார்க்க போகிறோம். இங்கே ஆனால் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது ஹண்டர்ஸ். பட் மலை ஏறும்போது ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே டக்கு டக்குன்னு பார்த்து போகிறாங்க. ஃப்ரீயாக ஃபுல்லாக நிம்மதியாக பக்கத்தில் போய் நல்ல தரிசனம், கண்குளிர பார்ப்பாங்கம்பாங்கள்ல, அது மாதிரி நல்லா பொறுமையாக கொஞ்ச நேரம் நிற்க வச்சு தான் பார்த்து தான் அனுப்பிச்சுடுவாங்க. வாங்க அடுத்து சந்தன மகாலிங்கத்தை பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். அடுத்து ஒரு சிவன்மலை வீடியோ உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு கம்பல்சரி கொடுக்குறேன். அதை முடிச்சுட்டு வாங்க. சந்தன மகாலிங்கத்தை ஹண்டர்ஸ் நம்ம சுந்தர மகாலிங்கம் பார்த்துட்டு அப்படியே பக்கத்துலேயே ஒரு வழி போகுது. அடுத்து நம்ம அப்படியே மேலே ஏறுற மாதிரி இருக்கும். மேலே இருக்கார். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ப்ளஸ் அடுத்து நீங்கள் பார்த்துட்டு ரைட் சைடு ஏறினீங்கன்னா சுந்தர மகாலிங்கம் பார்க்கறதுக்கான போகணும். சாப்பிட்ற இடம் இங்கிட்டு இருக்குது. சந்தன மகாலிங்கம் பார்க்க போகிற இடத்துல தான் சாப்பாடு இடம் இருக்குது. ஒரு இடத்துல தான் ஹண்டர் சாப்பாடு போடுவாங்க, வேறு எங்கேயும் இல்லை.
ஹண்டர்ஸ் அப்படியே இந்த ஒரு இடத்துல மேலே சாப்பாடு கிடைக்கும், சாப்பிட்டு அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். அங்கே என்ன சாப்பாடுன்னு தெரியல. இந்த சந்தன மகாலிங்கம் போகிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி வாலாஞ்சேரி கோயில். பேட்டரியில் கொஞ்சம் லோவாக இருக்குது ஹண்டர்ஸ், மூணு பர்சன்டேஜில் தான் இருக்குது. அப்படி அப்படியே வீடியோ கம்ப்ளீட் பண்ண பார்க்குறேன். ஓம் நம சிவாய. ஹண்டர்ஸ் பக்கத்தில் வந்தாச்சு ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் சந்தன மகாலிங்கம் வந்தாச்சு. அவரையும் தரிசிச்சுட்டு அப்படியே கீழே சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டு அப்படியே நம்ம விலாகை ஃபினிஷ் பண்ணலாம். போய் தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க. ஹாய் ஹண்டர்ஸ், நல்லபடியாக வந்து சதுரகிரி மலை பயணம் முடிஞ்சு மனசுக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்குது. சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் நல்ல தரிசனம். அடுத்து ஒரு சிவன்மலை பயணத்தில் மீட் பண்ணலாம். நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஹண்டர்ஸ், பாய். நற்றுணையாவது நம சிவாயவே.